Naam Tamilar கட்சியின் மாணவர் பாசறை நடத்தும் இந்த கூட்டத்திற்கு வருகை வந்திருக்க மாணவ செல்வங்களுக்கும் என்னுயிர் அண்ணன் Senthamizh Seeman உள்ளிட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்களும். வரலாறு படிப்பதற்கல்ல படைப்பதற்குத்தான் என்ற அண்ணல் அம்பேத்கரின் கூற்றுப்படி எதிர்கால இந்தியாவை தீர்மானிப்பது, உருவாக்குவது வகுப்பறைதான் என்ற அறிஞர்களின் கோட்பாட்டுக்கிணங்க ஒரு வகுப்பறை கல்வி என்பது வயிற்றுக்கான கல்வி, வகுப்பறையை கடந்து கற்கும் கல்வி உங்கள் வாழ்க்கைக்கான கல்வி. ஒரு கல்வியில் நீங்கள் வாழலாம், மறுகல்வியில் நீங்கள் வளரலாம் என்ற தத்துவத்தின்படி ஒரு அமைப்பிற்கு, ஒரு இயக்கத்திற்கு மாணவர்கள், மாணவர் அமைப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். தம்பி அபுபக்கர் தொட்டு அனீஸ் ஃபாத்திமா தொட்டு தம்பிகள் இவர்கள் எல்லோரையும் பார்த்தேன் நான். அனீஸ் ஃபாத்திமா இந்த அமைப்பிற்கு வரும்பொழுது ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி. அதுபோல்தான் தம்பி அபுபக்கரும். Naam Tamilar கட்சி மாணவர் பாசறை ஒன்று அமைப்பதற்கு முன்னால் எல்லா கட்சியிலும் உள்ள மாணவர் அமைப்பின் தலைவர்கள் எழுபது வயது, அறுபத்தைந்து வயது. திமுகவில் ஐயா கடலூர் புகழேந்தி மாணவர் அமைப்பின் தலைவராக இருக்கும் பொழுது அவருக்கு வயது அறுபத்தொம்போது வயது. அப்பொழுது தம்பி இடும்பவன கார்த்தி அந்த அமை நம்ம அமைப்பின் மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் பொழுது அவனின் வயது பத்தொம்போது. இதை பார்த்து தான் இவ்வளவு கேவலமான கிழட்டு பயலோட பூரா மாணவர் பாசறை நம்ம வச்சிருக்கிறோமே அப்படின்னு எல்லோரும் மாற்றிக்கொண்டார்கள். எனக்கு ஒன்று புரிந்தது, புரிகிறது. Naam Tamilar கட்சியின் மாணவர் பாசறை பொறுப்பாளர் ஒருவரும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் அணில் குஞ்சாக இருந்தாலும் ஆயிரம் பேர்த்துக்கு நாங்கள் சமம். தத்துவத்தின் வாயிலாகவும் தர்க்கத்தின் வாயிலாகவும் ஒரு ஆகச்சிறந்த தலைமுறையை அண்ணன் சீமான் கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். தற்குறிகளுக்கு மத்தியிலே, தற்பெருமைகளுக்கு மத்தியிலே தன்னாட்சி பெற்ற சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்று ஒரு ஆகச்சிறந்த கோட்பாடு கொள்கை வகுத்து தமிழர், தமிழர் உரிமை, தமிழர் இறையாண்மை, தமிழ் தேசியம் என்ற அடிப்படை கோட்பாடுகளை வைத்து கொண்டுதான் இந்த அமைப்பை அண்ணன் கட்டியிருக்கிறார். அதற்கு குறியீடை பாருங்கள். மாணவர் பாசறையின் குறியீடு அப்துல் ரவூஃப்.
ஓ, Naam Tamilar Katchi சங்கிகளுக்கு ஆதரவான கட்சி, அண்ணன் சீமானை ஆகச்சிறந்த பெரிய சங்கி என்று இவர்களெல்லாம் கூக்குரல் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஈழத்தின் எம் சொந்தங்கள் படுகொலை சகிக்க முடியாமல், அதை தடுக்க முடியாமல் முடியவில்லை என்று தன்னைத்தானே கொளித்து கொண்ட தமிழ் இஸ்லாமிய சமூகத்தின் பிள்ளை அப்துல் ரவுபை தான் இந்த மாணவர் பாசறையின் குறியீடாக அண்ணன் நியமித்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது மாணவர்களுக்கு. இந்த நீங்கள் இந்த கரூர் சம்பவத்தில் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு பொறியியல் கல்லூரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், ஒரு பேராசிரியர் அதில் மரணம் அடைந்திருக்கிறார். ஒரு நடிகனை பார்க்க சென்று அந்த விபத்திலே ஒரு பேராசிரியர் இறந்திருக்கிறார் என்றால் அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் எவ்வாறு இருக்கும்? இன்றைய வகுப்பறைக்கும் சமூகத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அண்ணன் சீமானின் வகுப்பறை என்பது சமூகத்தோடு பின்னி பிணைந்தது. உங்களை அடுத்த தளத்துக்கு உயர்த்தி செல்வது, நம் எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசியல் என்கிறார் அண்ணன் சீமான். அரசியலை கற்பிக்காதது கல்வியும் அல்ல, அரசியலை விட ஆகச் சிறந்த கல்வி ஏதுமில்லை என்ற தத்துவத்தை உருவாக்கி இருக்கிறார் அண்ணன் சீமான். அதில்தான் நாம் எல்லோரும் சொல்கிறோம், அண்ணன் சீமானின் ஒவ்வொரு ஒவ்வொரு மாலை நேர பொதுக்கூட்டமும் எ பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் ரூம், உலகத்தின் தலைச்சிறந்த ஒரு அரசியல் அறிவியல் வகுப்பு நடத்தக்கூடிய ஒரு பேராசன் அண்ணன் சீமான். அண்ணன் சீமான் காலத்திலே அவர் கையை பிடித்து கொண்டு நம் முன்னோர்கள் கண்ட கனவை, நம் முன்னத்தியர்கள் கண்ட கனவை, இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய பெருமக்கள் கொண்ட கனவை நிறைவேற்றுறதுக்கான ஒரு இறுதி வாய்ப்பு, the last trump card, the last weapon is Seeman. அண்ணனை பிடிச்சிக்கிறங்க. அண்ணன் சொல்லுவாங்க, அண்ணன் இப்போ இப்போ கட்சியில் அவன் போகிறான், இவன் போகிறான், அவன் வாரான், இவன் விலகுறான், அதை சொல்கிறான், இதை சொல்கிறான். தம்பி, ஒரு மரம் வளரும் பொழுது பல இலை பல கிளைகளையும் பல இலைகளையும் உதிர்த்து விட்டு தாண்டா வளரும், அப்பொழுதுதான் அந்த மரம் தெளிவாக இருக்கும் என்பார்கள். நீங்களும் அப்படி தெளிவாக வளர வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, எப்படி இருக்கிறது அந்த சமூகம்? என்னிடத்துல கேரள மாணவர்கள் படித்தார்கள் பொறியியலில், தமிழ்நாட்டு நம்ம நம்ம பிள்ளைகளும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. முல்லை பெரியாறு பிரச்சனை நம்ம மாணவர் இடத்துல போய் கேட்குறேன், முல்லை பெரியாறு பிரச்சனை உங்களுக்கு தெரியுமாடான்னா ஒரு பயலுக்கும் தெரில. அங்கே என்கிட்ட ஒரு அறுபது எழுபது பேர் மலையாளி ஸ்டூடெண்ட்ஸ் படித்தான் கேரளான்னு வந்து. முல்லை பெரியாறு பிரச்சனைன்னு கேட்டால், சாரு எனக்கு நன்னாயிட்டு அரியா சாரு, அது எங்கட டேமா சாரு, ஏன் டேமுங்கிறான் அவன், டேமு சாரு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கொல்லம் அக்ரிமெண்ட்டு சாரு, இதெல்லாம் தெரியுது. அங்கே அரசியல் கற்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, களம் இருக்கிறது. உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அப்படி ஒரு சூழல் இல்லை. அப்படி ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்ததுதான் சீமானிசம் என்கிற சீமான்.
நீங்கள் ஆயிரம் பேர் சேர்ந்து வாளால் உங்கள்கிட்ட மோதலாம், ஐம்பதுனாயிரம் பேர் இருந்தாலும் சொல்லாலும் உங்கள்கிட்ட மோத முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பேராயத்தை அண்ணன் சீமான் உருவாக்கியிருக்கிறார். அன்பான உறவுகளை பிடித்து கொள்ளுங்கள். அடுத்த தலைமுறை கனவையும் இந்த தலைமுறை கனவையும் சுமத்தக்கூடிய இடத்தில், சுமந்து செல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். உறுதியாக நாம் வெல்வோம். இந்த களத்தை நாம் அடைவோம். உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு, உறவுகளுக்கு, அண்ணன் தம்பிகளுக்கு, பக்கத்து பெஞ்சில், பக்கத்து டெஸ்கில் முன்பின் இருப்பவர்களிடத்திலும் அரசியல் பேசுங்கள். அரசியல் பேசிக்கொண்டே இருங்கள். அரசியல் விட ஆகச் சேர்ந்த ஆயுதம் கருத்தியல் உலகத்தில் ஏதுமில்லை என்று கூறி விடைபெறுகிற நன்றி, வணக்கம். Naam Tamilar.